இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகியே இரவு பகல் மனது சிந்தி துழலாதே. உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கியே உனையனதுலை அன்பை தருவாயே. உனையனதுலும் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்க்க வினையனந்த திணைக்காவல் மலி தகர்க்க இடையனந்த திணைக்காவல் வனஜகுர மகளை வந்தே அணைவானே. கைலை மலை அணைய சென்று பதிவானே. கரிமுகவனன் இளைய கந்த பெருமானே. கரிமுகவன் இளைய கந்த பெருமானே. கரிமுகவன் இளைய வந்த பெருமானே கரகரோகர. இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகியே இரவு பகல் மனது சிந்தி துழலாதே. உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கியே உனையனதுலை அன்பை தருவாயே. உனையனதுலும் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்க்க வினையனந்த திணைக்காவல் மலி தகர்க்க இடையனந்த திணைக்காவல் வனஜகுர மகளை வந்தே அணைவானே. கைலை மலை அணைய சென்று பதிவானே. கரிமுகவனன் இளைய கந்த பெருமானே. கரிமுகவன் இளைய கந்த பெருமானே. கரிமுகவன் இளைய வந்த பெருமானே கரகரோகர.